அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் ஆ திலகவதி. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பகுதி பூதத்தாழ்வார் பாடல். இந்த பூதத்தாழ்வார் யார் அப்படின்னா, வைணவ நெறிகளை பின்பற்றி பக்தியில் சிறந்து விளங்கிய பனிரெண்டு ஆழ்வார்களுள் இவரும் ஒருவர். முதல் மூன்று ஆழ்வார்கள் அப்படின்னு போற்றப்படக்கூடியவர்கள் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இந்த முதல் மூன்று ஆழ்வார்களுள் இவரும் ஒருத்தர். இவர் வந்து மா மாமல்லபுரத்தில் பிறந்திருக்காரு. வைணவ நூல்களினுடைய தொகுப்பான நாலாயிர திவ்ய பிரபந்தங்களில் இருக்கக்கூடிய இரண்டாவது திரு அந்தாதியை இவர் பாடியிருக்கார். இவர் பாடிய பாடலை இப்போ நம்ம பார்த்துடலாம். அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடு திரியாக நண்புருகி ஞான சுடர் விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞான தமிழ் புரிந்த நான். இவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அன்பே தகழியா, தகழின விளக்கு, அன்பு என்ற உணர்வை ஒரு விளக்காக உருவகிச்சு அந்த விளக்கில் நெய்யா எதை ஊத்துறாருன்னா, ஆர்வமே நெய்யாக, நம்ம மனசில் இருக்கக்கூடிய அந்த ஆசை, பக்தி, ஆர்வம் இதை வந்து அந்த விளக்குக்கு நெய்யாக விட்டு, இன்புருகு சிந்தை இடு திரியாக, மனம் அப்படிங்கிற அந்த உணர்வை, அந்த எண்ணத்தை அந்த விளக்குக்கு திரியாக இட்டு நண்புரகு நண்புருகி ஞானச்சுடர் விளக்கேற்றினேன். அவர் எப்படியாப்பட்ட விளக்கை ஏற்றியிருக்காரு? ஞானச்சுடர் விளக்கு. ஞானம் என்றால் அறிவு, சுடர் விளக்கு, ஞானம் என்ற அறிவு என்ற ஒளியை தரக்கூடிய ஒரு விளக்கை ஏற்றி வைத்தேன். இந்த விளக்கை யாருக்குப்பா ஏற்றினாரு அப்படின்னா, நாரணருக்கு, நாராயணனாகிய பெருமாளுக்கு இந்த அறிவு என்னும் சுடர்விடக்கூடிய விளக்கை ஏற்றி வைத்ததாக சொல்கிறாரு. ஞான தமிழ் புரிந்த நான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் இறைவன் குடிகொண்டு இருக்காரு. அப்படியாப்பட்ட இறைவனை நாம் நல்லா நினச்சி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத அவர் இறைவனுடைய தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் புரிஞ்சுக்கிற மாதிரி ரொம்ப எளிமையாக சொல்லியிருக்காரு. எப்படி சொல்லியிருக்காரு? அன்பை விளக்காக கொண்டு ஆர்வத்தை அதில் நெய்யாக விட்டு நம்மளுடைய மனதை அதில் திரியாக விட்டு அறிவு என்னும் சுடர் விடக்கூடிய ஒரு விளக்கை ஏற்றி வைத்ததாக சொல்கிறாரு. இதுபோல் நாமளும் மனசுக்குள்ளே இறைவன் குடிகொண்டு இருக்கான் அப்படின்னு நினச்சி நாம் வாழணும் அப்படிங்கிறத எடுத்துரைப்பதாக இந்த பாடல் அமையுது. மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.